ஹாய் ஆல், உங்கள் வீட்டு குட்டீஸ் கோவக்காய் பொரியல்னாவே அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்களா? அப்போது நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து கடுகு பொரிச்சதும் கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகா நல்லா வணங்கி வந்ததும் நாம் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை அதிலேயே சேர்த்துக்கலாம். கோவக்காயை சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் இதில் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரம் வதக்குனா லைட்டாக கோவக்காயில் தண்ணி விடும். கூட கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாங்க. இந்த கோவக்காய் வேகிற சமயத்தில் நாம் இன்னொரு கடாயில் ரெண்டு கைப்பிடி அளவு நிலக்கடலை சேர்த்து அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பை சிம்மிலே வச்சு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் நம்ம ஆற வைக்கலாம். ஆறுனதும் தோலை எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நிலக்கடலையை நாம் பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கோவக்காய் வெந்துருச்சு. அதில் இருக்கிற தண்ணி சுண்டிடக்கூடாது. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கோவக்காய் நெ நல்லா வெந்து வந்ததும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற நிலக்கடலை பவுட்ரை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நிலக்கடலை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகட்டுங்க. பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டுங்க. இது அப்படியே ட்ரையாகவும் நாம் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ் போடுறதுனால கொஞ்சம் சத சதன்னு இந்த பொரியல் இருக்கிற மாதிரி நாம் வச்சுக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் போல் வெந்து இந்த நிலக்கடலையோட பச்சை வாசனை போய் போனதும் நம்மளோட கோவக்காய் பொரியல் ரெடிங்க. இதை டிஃபன் பாக்ஸுக்கு சாதம் போட்டு பெரட்டியும் நீங்கள் கொடுத்து விடலாம். சாம்பார் சாதம், வத்தக்குழம்பு சாதத்துக்கும் இது சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. உங்கள் குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. இதனுடைய டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.